ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். It's Wednesday. ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஆள் வந்திருந்தாங்க. நமக்கு வந்து இந்த பிளேஸ் வந்து ஓப்பன் பிளேஸ் தான். பக்கத்துலேயே தான் இன்வெர்டர் இருக்குது. ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அதுக்காக தான் இப்போவே கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிடலான்னு வர சொல்லியிருந்தோம். லஞ்சுக்கு கருணக்கிழங்கு புளிக்குழம்பு தான் செஞ்சிருந்தேன், தேங்காய் பால் சேர்த்து. இந்த ஃப்ரையிங் பேன் வந்து நம்ம ரீசெண்டாக திருச்சிக்கு போனோம் இல்லையா, அங்கே தான் வாங்கியிருந்தேன் டிமார்ட்டில். திருச்சிலே ரெண்டு டிமார்ட் இருக்குது. ஏர்போர்ட் ஆப்போசிட்டில் ஒன்று இருக்குது. சிட்டி உள்ளே போனால் ஒரு டிமார்ட் இருக்குது. நாங்கள் அங்கே தான் போயிருந்தோம். இந்த கடாயோட சேர்ந்து இந்த ஃப்ரையிங் பேனுமே வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து 179. ரெண்டுமே குட்டியாக க்யூட்டாக இருந்தது. நம்ம ஆஃப் பாயிலாம் போட்டுக்கலாம்னு வாங்கியிருந்தேன். ப்ரேயர் முடிச்சுட்டு லஞ்சு ஷார்ட்ஸ்க்குமே வீடியோ எடுத்தாச்சு. இன்றைக்கி மீஷோலேருந்து ரெண்டு ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த cutlery holder, super quality black metal with ஹேண்டிலோட உள்ள வந்து நாலு செக்ஷன் இருக்குது. ஸ்பூன், ஸ்போக், பீலர், சிஸ்ஸர்னு தனித்தனியாக வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த கவுண்டர் டாப்பில் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஸ்பூன் ஹோல்டர் நல்லா ஹைட்டாகவே இருக்குது. பெரிய பெரிய ஸ்பூன்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இதுவும் பிளாக் மெட்டல் தான். ரெண்டையும் கவுண்டர் டாப்பில் ஆர்கனைஸ் பண்ணி லுக் வைஸ் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஒயிட் கிச்சன் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.